Hi viewers, இது என்னடா இது கலர் கலராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மசாலா குழிப்பணியாரம், அதாவது இட்லி மாவில் நாம் வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஸோ அதை நான் இப்போ தான் ரெடி பண்ணேன். ஜஸ்ட்டு உட்காந்துக்கிட்டு இருந்த ஒரு ஐடியா வந்தது, ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ஸோ இந்த பக்கமும் ஊற்றியாச்சு. இதை நான் இப்போ வந்து திருப்பி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் வந்திருக்கு. ஸோ இதை வந்து ஒரு சிக்கன் கிரேவி கூட சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து இந்த மாவு இருந்தது. ஸோ எல்லாருமே வந்து நார்மலாக குழிப்பணியாரத்தை வந்து வெங்காயம் அந்த இந்த கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் நான் கொஞ்சம் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், இது எப்படி வருது அப்படின்னு எனக்கு தெரியல. நான் இதை வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் உட்காந்தேன், எங்கள் பையன் வந்துட்டார். அவர்கிட்ட கேளுங்க. தம்பி எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
டேஸ்ட்டாக இருக்கா?
ம்.
ம் எல்லாம் காலி பண்ணிட்டீங்களா? சரி, இதையுமே காலி பண்ணுறீங்களா?
ம்.
ஆ சாப்பிட்றீங்களா?
ம்.
ஓகேவா? ஸோ இந்த டீ இந்த டேஸ்ட் எப்படிமா இருக்குது?
சூப்பராக இருக்கு.
சூப்பர் மட்டும்தான் தெரியுமா?
செம்ம.
இப்போ தான் வந்தார் ஸ்கூல்லேருந்து. வந்த உடனே பாருங்கள் காலி பண்ணிட்டாரு. ஃபைனலி எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். பட் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது. இன்றைக்கி ரெண்டு விதமான பணியாரம் செஞ்சுருக்கேன். ஸோ அதோட ரெசிபியும் இப்போ நான் இதில் சொல்ல போகிறேன். அது எப்படின்றத நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபைனலி செம்ம சூப்பராக இருக்குப்பா. இன்னும் நான் இதை சாப்பிடல, பட் இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சாஃப்டாக பிடிச்சிருக்கு ரொம்ப. இங்கே பாருங்கள், புசு புசு புசுன்னு அப்படியே இட்லி மாவா செம்மையாக இருக்குது. இது வந்து நான் எல்லாருமே வந்து குழி பணியாரத்தை வந்து இதுக்கு தானே ட்ரை பண்ணுவோம். பட் நான் இன்றைக்கி வந்து ரெண்டு விதமாக ட்ரை பண்ணேன். ஒன்று வந்து உளுத்தம் பணியாரம் செய்வோம் இல்லையா, அந்த குழி பணியாரம். இன்னொன்று வந்து நம்மளோட இட்லி மாவில் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்த குழி பணியாரம். இதுக்கு என்ன பேர் வைக்கணுன்னே எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. அதுவும் சிக்கன் கிரேவிக்கு சொல்லவே வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஈவினிங் டைமில் உங்கள் குழந்தைங்க வராங்க, ஒரு Snacks கேட்குறாங்கனாக்கா ஐயோ ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டில் இருக்கிற இட்லி மாவை எடுத்துக்கோங்க.
அதில் சும்மா நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா, அப்புறம் கரம் மசாலா போடுங்க. வேறு எதுவுமே போட வேணாம். நீங்கள் அதை அப்படியே குழி பணியாரம் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு நீங்கள் வந்து சிக்கன் கிரேவி தான் வேணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் இதுக்கு சட்னியுமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் என்னன்னாக்கா இதோட வந்து முட்டை கிரேவி கூட செஞ்சு முட்டை கிரேவி கூட இந்த மாதிரி கிரேவி மாதிரி வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதுவுமே கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அவங்க வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது, டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதோட வந்து உளுத்தங்களி வந்து அதையுமே நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன், அதையுமே பாருங்கள். ஸோ அது ஒரு நாள் நான் செஞ்சேன்.
இது முடியறதுக்குள்ளே ஸோ இன்னொன்று ரெடி பண்ணுறேன். இது உளுத்தம் மாவில் வந்து ரெண்டு முட்டை அண்டு சர்க்கரை கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாவு தான் அது. அதை வந்து இன்னொரு உளுத்தங்குழி பணியாரத்தையும் சேர்த்து செய்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ அது போட்டுட்டு நான் இதையுமே திருப்பி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ களி கிண்டுவாங்க, அதில் வந்து அது என்ன சொல்லுவாங்க, அது வந்து ஒரு மாதிரி தோசை மாதிரி ஊற்றுவாங்கள்ல, அது எனக்கு எப்படின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் அதுவுமே பண்ணேன், இதுவுமே பண்ணேன், இதுவுமே நல்லா சாஃப்டாக தான் வந்திருக்கு. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன், பசங்க வருவாங்களேன்ட்டு. ஸோ இன்றைக்கி நான் எடுத்தது இன்றைக்கி உளுத்தங்களி குழி பணியாரம் அண்டு இட்லி மாவு குழி பணியாரம்.
ஸோ இப்போ வந்து பசங்க ஈவினிங் டைம் வராங்கன்றதுனால ஸோ ரெண்டுத்தையுமே நான் செஞ்சு வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.